அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். தஃப்ஸீர் இப்னு கஸீர் குர்ஆன் விளக்க உரையை பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று அல் பக்கரா சூராவினுடைய 28வது வசனத்தின் விளக்கத்தை பார்ப்போம். கைஃப தக்ஃபுரூன பில்லாஹி வ குன்தும் அம்வாத்தன் ஃபஅஹ்யாக்கும் சும்ம யுமீத்துக்கும் சும்ம யுஹ்யீக்கும் சும்ம இலைஹி துர்ஜாஊன். மக்களை, நீங்கள் அல்லாஹ்வை எவ்வாறு நிராகரிக்கிறீர்கள்? நீங்கள் உயிரற்றவர்களாய் வெறுமையாய் இருந்தீர்கள். அல்லாஹ் அவனே உங்களுக்கு உயிர் கொடுத்தான். பின்னர் அவனே உங்களை இறக்க செய்வான். பின்னர் மீண்டும் உங்களை உயிர்ப்பிப்பான். பின்னர் அவனிடமே நீங்கள் கொண்டு வரப்படுவீர்கள். இது எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்களேன். இந்த வசனத்தில் இறைவன் தனது இருப்புக்கும் ஆற்றலுக்கும் தானே படைப்பாளன் என்பதுடன் படைப்புகளை இயக்குபவன் என்பதற்கும் ஆதாரம் கூறுகின்ற வகையில், மக்களை, நீங்கள் அல்லாஹ்வை எவ்வாறு நிராகரிக்கிறீர்கள் என்று கேட்கிறான். அதாவது அல்லாஹ்வின் இருப்பை எப்படி மறுக்கின்றீர்கள், அல்லது அவனுடன் பிற பொருட்களை எவ்வாறு வழிபடுகிறீர்கள்? நீங்கள் உயிரற்றோராய் இருந்தீர்கள், அவனே உங்களுக்கு உயிர் கொடுத்தான். அதாவது நீங்கள் வெறுமையாய் இருந்தீர்கள், உங்களுடைய அவனை இருப்புக்கு கொண்டு வந்தான். அதாவது ஒரு காலத்தில் நமக்கென்று சொல்லக்கூடிய ஒரு பேரோ நமக்கென்று உறவோ நமக்குன்னு எதுவுமே கிடையாது. அப்படி ஒரு நிலைமையில் தந்தையுடைய முதுகு தண்டில் ஒரு நீராக இருந்தோம். இதே மற்றொரு இடத்தில் அல்லாஹ் இப்படி கேட்கிறான், அவர்கள் படைப்பாளன் யாருமின்றி தாமே தோன்றிவிட்டார்களா, அல்லது தம்மை தாமே அவர்கள் படைத்து கொண்டனரா, அல்லது அவர்கள் வானங்களையும் பூமிகளையும் படைத்தார்களா? அவ்வாறன்று அவர்கள் படைத்தவன் மீது அறவே நம்பிக்கை கொள்வதில்லை. இப்னு அப்பாஸ் அலி அல்லாஹ் அவர்கள் கூறுகின்றார்கள், நீங்கள் உயிரற்றவர்களாய் இருந்தீர்கள், அவனே உங்களுக்கு உயிர் கொடுத்தான் என்பதன் விளக்கமாவது, உங்கள் பெற்றோரின் முதுகந்தண்டில் உயிரற்றவர்களாக குறிப்பிட்டு சொல்லக்கூடிய எந்த ஒரு பொருளாகவும் இல்லாதவர்களாக நீங்கள் இருந்தீர்கள். பின்னர் உயிரூட்டி உங்களை இறைவன் படைத்தான். பின்னர் உங்களை உண்மையாகவே இறக்க செய்வான். முதுகந்தண்டிலிருந்து தாயின் வயிற்றுக்கு வந்து உலகத்தில் பிறக்கிறோம். அந்த பிறப்புக்கு அந்த உலகத்துக்கு வந்த பிறகு அல்லாஹ் மீண்டும் இறக்க செய்வான். பிறகு மீண்டும் உயிர் கொடுத்து உங்களை அவன் எழுந்திருக்க செய்வான் என்று நப்சா சொன்ன இந்த ஹதீஸை இப்னு அப்பாஸ் அலி அல்லாஹ் அவங்க இங்கே இந்த ஆயத்துக்கு குறிப்பிட்டு காட்டுறாங்க.
இறப்புக்கு பிறகு மீண்டும் உயிர்ப்பிப்பது என்ன? இது மறுமையில் அல்லாஹ் கேள்வி கணக்குக்காக, விசாரணைக்காக, கூலி கொடுப்பதற்காக மீண்டும் உயிர்ப்பிப்பது. இதே மற்றொரு வசனம் இவ்வாறு கூறுகிறது, எங்கள் இறைவா, எங்களை நீ இருமுறை இறக்க செய்தாய், இருமுறை உயிர் கொடுத்தாய் என்று அவர்கள் கூறுவார்கள். அதாவது இதனுடைய விளக்கம் என்னன்னு கேட்டால், பிறக்கும் முன் ஒன்றுமில்லாத நிலை ஒரு இறப்பு, பிறந்த பின் ஏற்பட்ட உண்மையான இறப்பு மற்றொன்று. இதை போன்றே பிறக்கும் போது ஒரு முறையும் இறந்த பின் மற்றொரு முறையும் இருமுறை உயிரூட்டப்படுகிறது. இந்த வசனம் குர்ஆனிலே 40வது சூறாவதுல 11வது ஆயத்தாக வரக்கூடிய இந்த தொடர்பாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் கூறினார்கள் என லஹாக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இவ்வாறு அறிவிக்கின்றார்கள். அதாவது அல்லாஹ் உங்களை படைப்பதற்கு முன்னர் நீங்கள் மண்ணாக இருந்தீர்கள், இது ஓர் இறப்பு ஆகும். பின்னர் உங்களை படைத்து உயிர் தந்து வாழ வைத்தான், இது ஒரு பிறவியாகும். பின்னர் அவன் உங்களை இறக்க செய்வான், அப்போது நீங்கள் சவக்குழிக்குள் அனுப்பப்படுவீர்கள், இது மற்றொரு இறப்பாகும். அதற்கு பின்னர் மறுமை நாளில் உயிர் தந்து உங்களை அவன் எழுப்புவான், இது மற்றொரு பிறவியாகும். ஆக இதுதான் இரு இறப்புகளும் இரு பிறவிகளும் ஆகும். இதையே இங்கு இறைவன், நீங்கள் அல்லாஹ்வை எவ்வாறு நிராகரிக்கின்றீர்கள்? நீங்கள் உயிரற்றவர்களாய் இருந்தீர்கள், அவனே உங்களுக்கு உயிர் கொடுத்தான், பின்னர் அவனே உங்களை இறக்க செய்வான், பின்னர் மீண்டும் உங்களை உயிர்ப்பிப்பான் என்று அல்லாஹ் கேட்கக்கூடிய இந்த கேள்வியை இங்கே கூறியுள்ளார்கள். பாருங்க, எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க சகோதரர். இறைவனை தவிர இந்த கேள்வியை வேறு யாராலையுமே கேட்க முடியாது. இதுதான் குர்ஆனுடைய அற்புதம். இதுக்கு யாருன்னா பதில் இருக்கா? எப்படி நீங்களா உங்களை படைச்சுக்கிட்டீங்களா? என்ன வார்த்தை பாருங்களேன். எந்த படைப்பும் தன்னை படைத்து கொள்ளவில்லை, மாறா அல்லாஹ் தான் படைத்தான். அதான் அல்லாஹ் சொல்கிறான், ரெண்டு தடவை மரணிச்சு ரெண்டு தடவை உயிர்ப்பிக்கப்படுவீங்க நீங்கள் என்பதாக. வல்ல அல்லாஹ் அல்லாஹ்வுடைய நம்மை படைத்தான், அல்லாஹ் நமக்கு அனைத்தையும் அருளினான் என்ற அந்த நன்றியோடு வாழ்ந்து அல்லாஹ்விடத்தில் நன்றியோடு அடியார்களாக இருக்கக்கூடிய பாக்கியத்தை நம்ம அனைவருக்கும் தந்தால் புரியவனாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.